வணக்கம், நான் Suba Vee Pandian. சில நேரங்களில் சிலர் காட்டும் ஒரு சின்ன எதிர்ப்பு கூட பளிச்சென்று பற்றி கொள்ளும். அதனுடைய தேவை, அந்த எதிர்ப்பு காட்டப்பட்ட சூழல், இவைகளை பொறுத்து அப்படி அது பற்றி கொள்ளக்கூடும். நேற்றைக்கு முன்தினம் வரை யாரும் அறியாத ஒரு மாணவியின் பெயர் நேற்று தமிழ்நாட்டையே தன் பக்கம் திருப்பிக் கொண்டது உண்மைதான். அந்த மாணவி வரிசையாக மற்றவர்களோடும் சேர்ந்து நடந்து மேடைக்கு வந்தார். எல்லோரும் ஆளுநரிடத்திலே தங்கள் பட்டத்தை வாங்கி கொண்டார்கள். இந்த பெண்ணும் வந்தார். ஆளுநரை கடந்தார். அருகில் இருக்கிற துணைவேந்தரிடத்திலே சென்று அந்த பட்டத்தை வாங்கி கொண்டார். தன் அருகில் வந்து நிற்குமாறு ஆளுநர் சொல்லியும் கூட அவர் அதை பொருட்படுத்தவில்லை. இது ஒரு பெரிய எதிர்ப்பு. மிகச் சின்ன அளவில் காட்டப்பட்டாலும் நாடு முழுவதும் பேசப்படுகிற எதிர்ப்பு. தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுகிற ஒருவரின் கையால் நான் பட்டத்தை வாங்கிக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிற துணிச்சல் எல்லோருக்கும் சட்டென்று வந்துவிடாது. எனவே யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு பெரும் எதிர்ப்பை ஒரு சிறு செயலின் மூலம் காட்டியிருக்கிற அந்த மாணவியின் பெயர் ஜீன் ஜோசப்.